ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள இந்திய சமூகத்தினர் தீபாவளி பண்டிகைக்கு ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல நாட்டில் இயங்கி வரும் பல இந்திய பள்ளிகள் மாணவர்களுக்கு 4 நாள் லீவா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதனால மாணவர்கள் மற்றும் குடும்பங்கள் தீபத் திருநாளை ஒன்னா கொண்டாட நிறையவே டைம் கிடைக்கும். பள்ளி நிர்வாகங்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி அக்டோபர் 17 இருந்து 20 வரை லீவ் இருக்கும். இத பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேருமே வரவேற்றிருக்காங்க. பல பள்ளிகள் பெற்றோர்களுக்கு அனுப்பிய அறிவிப்புகளில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் குடும்பத்துடன் இணைந்து தீபாவளி கொண்டாடுவதற்காக இந்த நீண்ட விடுமுறை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழக்கமான வகுப்புகள் அக்டோபர் 21 செவ்வாய்க்கிழமை தொடங்கும். பல்வேறு கல்வி குழுமங்களின் கீழ் உள்ள பிற இந்திய பாடத்திட்ட பள்ளிகளும் இதே போன்ற அட்டவணைகளை பின்பற்றும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது சமூக உணர்வுகளையும் இந்த நிகழ்வோட கலாச்சார முக்கியத்துவத்தையும் பிரதிபலிக்குது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.